கிருஷ்ணகிரி அருகே உள்ள மாதேப்பட்டியில் சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஒன்றிய செயலாளர் ஆகியோர் தொடங்கி வைத்து முகாமினை பார்வையிட்டனர். அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் உடனடியாக தீர்க்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட ஒன்றியத்திற்கு உட்பட்ட செம்படமுத்தூர் மற்றும் பாலகுரி ஆகிய இரு ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் மரியாதைக்குரிய தினேஷ்குமார் அவர்களின் உத்தரவின் பெயரில் மாதேப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சமுதாய கூடத்தில் நடத்தப்பட்ட இந்த முகாமிற்கு கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சிவபிரகாசம், உமாசங்கர் மற்றும் ஒன்றிய செயலாளர் தனசேகரன் ஆகியோர் துவங்கி வைத்து பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக் கொண்டனர். இதன் முன்னதாக அரசு துறை வாரியாக அங்குள்ள அமைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மேலும் இந்த முகாமில் பாலகுரி, செம்படமுத்தூர் ஆகிய இரு ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், கல்வி கடன், ரேஷன் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வழங்கி பயனடைந்தனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் மட்டுமின்றி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமணன், ஊராட்சி செயலாளர் சிவகுமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.